வீரனின் பயணம் அத்தியாயம் இரண்டு. மர்மமான கடிதம். அந்த இரவு முழுவதும் வீரனுக்கு தூக்கம் வரவில்லை. மழை சாளர கண்ணாடியை தட்டியடிக்கும் ஒலி, இடியோசை, வெளியில் வழிந்தோடும் நீரின் சலசலப்பு மைனஸ் எல்லாம் அவனுக்குள் ஒரு பதட்டத்தையும் புதுமையான ஆர்வத்தையும் ஏற்படுத்தின. படுக்கையின் அருகே இருந்த அந்த பழைய மூட்டையை அவன் பலமுறை பார்த்தான். மெதுவாக கையை நீட்டி அந்த பழைய கட்டை திறந்தான். அதன் உள்ளே இருந்தது மைனஸ் ஒரு மஞ்சள் நிற காகிதம். காகிதத்தின் மேல் அழிந்திருக்கும் கருப்பு மை எழுத்துகள் சில இடங்களில் தெளிவாகவும் சில இடங்களில் கரைந்ததாகவும் இருந்தன. அது ஒரு கடிதம். அவன் அதனை எடுத்து படிக்கத் தொடங்கினான். அன்பிற்குரிய பயணியே, இந்த கடிதம் உன்னிடம் வந்திருப்பது ஒரு சம்பவம் அல்ல. அது விதி. கன்னியாகுமரியின் மலைக்குள் நூற்றாண்டுகளாக யாருக்கும் தெரியாமல் புதைந்து கிடக்கும் ஒரு குகை இருக்கிறது. அங்கே ஒரு சின்னம் உன்னை காத்திருக்கிறது. அது தமிழரின் பண்டைய வரலாற்றின் சாவி. ஆனால் எச்சரிக்கை, அந்த பாதை எளிதல்ல. நீ தயாரா? அதன்பின் கையொப்பம் போல வைக்கப்பட்டிருந்தது ஒரு மர்மமான சின்னம் மைனஸ் வட்டம், அதற்குள் சூரியனைப் போல் எட்டு கோடுகள், நடுவில் ஒரு ஆ எழுத்து. கடிதத்தை படித்தவுடன் வீரனின் உள்ளம் கலங்கியது. அதே சமயம் அவனுக்குள் ஓர் ஆழ்ந்த உற்சாகமும் எழுந்தது. கடிதத்துடன் இன்னொரு சிறிய காகிதமும் இருந்தது. அதில் புரியாத வகையில் ஓர் வரைபடம் வரையப்பட்டிருந்தது. அதன் மத்தியில் எழுதப்பட்டிருந்தது, வழி ஆரம்பம் மைனஸ் திருவட்டாறு. அடுத்த நாள் காலை வீட்டில் சற்றே அமைதியாக அமர்ந்திருந்தான் வீரன். அதை கவனித்த அவனது தந்தை கேட்டார், என்ன பையா, முகம் சுருங்கிப் போச்சே, ஏதாவது கவலை இருக்கா? வீரன் எதுவும் சொல்லவில்லை. தன் தந்தை நம்பமாட்டார் என்று அவனுக்கு தெரியும். அந்த இரவே அவன் முடிவு செய்தான். எதுவாக இருந்தாலும் நான் அந்த கடிதத்தில் சொன்ன இடத்திற்குச் செல்ல வேண்டும். புறப்படுவதற்கு முன் தாயின் அறைக்குச் சென்றான். அவளை நோக்கி மெதுவாகச் சொன்னான், அம்மா, நான் சற்று கன்னியாகுமரிக்குப் போகிறேன், ஒரு ஆராய்ச்சி வேலைக்காக. தாய் அவனை பார்த்து புன்னகைத்தாள். செல்லப்பா, உன் மனசுக்கு பிடிச்சதை செய், ஆனால் கவனமாயிரு. அந்தச் சொற்கள் வீரனுக்கு வலிமை தந்தன. அந்த இரவு ரயில் நிலையத்தில் இருண்ட பிளாட்ஃபார்மில் பழைய பையை நெருங்கி பிடித்தவாறு நின்றான் வீரன். அவன் உள்ளத்தில் ஒரு குரல் தொடர்ந்து ஒலித்தது. இப்போதுதான் உண்மையான சாகசம் தொடங்குகிறது.